இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வார்ம் அப் எப்படி பண்ணணும், ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், வார்ம் அப்போட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. வார்ம் அப் அப்படிங்கிறது ட்ரைனிங்க்கு முன்னாடி நீங்கள் உங்களை ரெடி பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் வார்ம் அப். ப்ரொஃபஷனல் Athletes எப்படி வார்ம் அப் பண்ணுவாங்க, நான் ப்ரொஃபஷனலாக அத்லெட்டிக்ஸ் பண்ணும்போது நான் எப்படி வார்ம் அப் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் உங்கள் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்துட்டு வார்ம் அப் பண்ணணும். அப்படி நீங்கள் வார்ம் அப் பண்ணாதான் உங்களுக்கு எந்த இன்ஜுரிஸ் வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜுரி இல்லாமல் நீங்கள் உங்கள் ட்ரைனிங்கு அண்ட் காம்படிஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். So forty five minutes minimum நீங்கள் வார்ம் அப் பண்ணுங்கள். வார்ம் அப் பண்ணுறதுல மொத்தம் மூணு ஸ்டேஜ் இருக்குது. அதில் ஸ்டேஜ் ஒன் வந்து என்ன, down leg raise, donkey kicks, fire hydrant, half squat, plank, pushups. இந்த எட்டு exercise எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த எட்டு exercise நீங்கள் பண்ணும்போது உங்கள் பாடிக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தூங்கிக்கிட்டு இருக்கிற செல்ஸு, மசில்ஸ் எல்லாமே வந்துட்டு முழிச்சுக்கும். முழிச்சுக்கிட்டு உங்களை வந்துட்டு சுறுசுறுப்பாக்கிரும். இந்த எட்டு exercise பண்ணாவே நீங்கள் நல்லா ஒரு மாதிரி ஆக்டிவாக ஆயிடுவீங்க. மார்னிங் நீங்கள் ட்ரைனிங் பண்ண வரும்போது ஒரு மாதிரி லேசியாக இருக்கும், ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், தூக்கம் வரும். பட் நீங்கள் இந்த எட்டு exercise பண்ணாவே உங்கள் மசில்ஸ் எல்லாமே ஆக்டிவேட். இந்த எட்டு exercise முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஜாக் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணணும். ஜாகிங் வந்துட்டு six hundred to eight hundred meters வரைக்கும் நீங்கள் ஜாக் பண்ணலாம். ஸ்லோ ஜாக் பண்ணணும், ஃபாஸ்ட்டாலாம் கிடையாது. மைல்டாக ஜாலியாக நீங்கள் வந்து எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஜாக் பண்ணணும். ஸ்டேஜ் த்ரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சிங். நீங்கள் ஜாக் பண்ணி முடிச்சுட்டு தான் ஸ்ட்ரெச்சிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஒன்று static stretch and dynamic stretch. Static ஸ்ட்ரெச்சுங்கிறது ஒன்றும் பெருசாக கிடையாது, ஸ்டாட்டிக் ஸ்ட்ரெச். டைனமிக் ஸ்ட்ரெச் அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது மூமெண்ட்ல பண்ணுறதுக்கு பேர் தான் டைனமிக் ஸ்ட்ரெச். ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்துட்டு முடிச்சுட்டு ஸ்டாட்டிக் ஸ்ட்ரெச் தான் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டாட்டிக் ஸ்ட்ரெச் அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். ஸ்டாட்டிக் ஸ்ட்ரெச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஸ்ட்ரெச் தான் இருக்குது. அந்த எட்டு ஸ்ட்ரெச்சிலே உங்களோட என்டையர் பாடியுமே கவர் பண்ணிடலாம். அந்த எட்டு ஸ்ட்ரெச் என்னென்னு பார்த்தீங்கன்னா hamstring stretch, quadriceps stretch, iliotibial band stretch, hip flexor stretch, hurdle stretch, hip and back stretch, glute stretch and glute bridge. இந்த எட்டு எக்ஸசைஸ்லேயே உங்கள் பாடி ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். ஸ்டாட்டிக் ஸ்ட்ரெச் பண்ணும்போது அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்னாச்சும் ஈச் ஸ்ட்ரெச் வந்துட்டு ஹோல்ட் பண்ணணும். டைனமிக் ஸ்ட்ரெச்சில் நிறைய ஸ்ட்ரெச்சஸ் இருக்குது. நான் உங்களுக்காக வந்து ஒரு ஃபோர்டீன் ஸ்ட்ரெச் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். அந்த ஃபோர்டீன் ஸ்ட்ரெச் நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு கவர் ஆயிரும். நம்ம டைனமிக் ஸ்ட்ரெச்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோவில் ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டைனமிக் ஸ்ட்ரெச்னா என்ன, அது எவ்வளோ டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் என்டையராக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ இப்போ வந்து ஒரு four quad stretch, glute stretch, toe walk, heel walk, skip and roll, lateral shuffle, A skip, high knee cross over, high knee, forward leg swings and lateral leg swings, movement zigzag. இப்போ நீங்கள் வீடியோவில் ஃபுல்லாக பார்த்த மாதிரி தான் நான் வார்ம் அப் பண்ணுவேன். இந்த வார்ம் அப் எல்லாமே முடிச்சுட்டு தான் நான் என்னோட ப்ராக்டிஸ் செஷனை ஸ்டார்ட் பண்ணுவேன். நீங்கள் இந்த மாதிரி வார்ம் அப் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு இன்ஜூரிஸ் வராது. அண்ட் ட்ரைனிங் பண்ணும்போது உங்களுக்கு சோர்னஸ் இருக்காது. ஸோ ட்ரைனிங்கும் நல்லா.